Audio Jungle.
குறைந்த கட்டணத்தில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கும் அகல்யா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, கருவுற்ற தாய்மார்கள் பெருமிதம். அகல்யா மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி அடுத்த பாலக்காட்டில் அமைந்துள்ள அகல்யா மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ பிரிவுகள் உள்ளன. இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவு, மகப்பேறு மருத்துவம், பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகள் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சைகள் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அறுவை சிகிச்சைகள் மற்றும் பிரசவத்திற்கு காப்பீட்டு திட்டங்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மகப்பேறு மருத்துவர் பிரிவு சார்பில் புதிதாக சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கருவுற்ற நாள் முதல் குழந்தை பிறக்கும் வரையிலான எல்லா செலவுகளும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கட்டணத்தில் சிறந்த மருத்துவம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்தனர். குறைந்த கட்டணம் என்பதால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்களுக்கு இது வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தனர்.
பண்ணியிருக்கீங்க, ஸ்பெஷல் பேக்கேஜ்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க சார்.
இந்த மகப்பேறு சம்மந்தப்பட்ட டெலிவரி.
ஆமாங்க சார். இப்போ என்னென்னா நமக்கு சம்டைம்ஸ் இன்சூரன்ஸ் ஆல்சோ இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ எல்லா பேஷண்ட்டுக்கும் இன்சூரன்ஸ் இருக்கிறதில்ல. They have problems, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்போது அப்போ எல்லாராலையும் அந்த ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியாதுன்றப்ப அந்த கொஞ்சம் இதுக்காக ஒரு பேக்கேஜஸ் மாதிரி நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். சார் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவார்.